குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ஸ்வர்ணபுரின்னு ஒரு நாடுங்க. அந்த நாட்டில் ஒரு சன்னியாசி, சன்னியாசின்னு சொல்லும்போது இல்லறத்திலேருந்து வந்த சன்னியாசி அவர். அவள்கிட்ட வந்து நாலு சிஷ்யால் இருக்காங்க. அவருக்கு டியூ டு ஏஜ் ஃபேக்டர் அவருடைய his days are numbered. சீக்கிரம் அவர் வந்து இறக்கக்கூடிய இது. அவர் அந்த சன்னியாசி என்ன சொல்கிறாரு, சிஷ்யாலை பார்த்து, நான் காசிக்கு போனோம் நான் அப்படின்னு சொல்லும்போது பிரயத்தனம் இல்லை, என்ன செய்யணுமோ அதெல்லாம் பண்ணுங்கன்னும்போது இவங்க என்ன பண்ணாங்க, சிஷ்யால் என்ன பண்ணாங்க, பல்லக்கு ஒன்று சரி பண்ணிவிட்டு குருவை வந்து அதில் அந்த பல்லக்கில் ஏற்றி அழைச்சின்னு போகிறாங்க. அது ட்ராவலிங் வந்து இது மாதிரி சிம்பிளாக சார் ட்ராவல் கிடையாதே, அப்போல்லாம் கொஞ்சம் சிரமந்தானே. அவர் வரும்போது அவர் கொஞ்சம் he knows is very nearing. அதனால் என்ன சொல்கிறாரு, எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு அவர் கேட்குறாரு. காசிக்கிட்ட வந்துட்டோமா, இன்னும் எவ்வளோ தூரம் வந்திருக்கோன்னும் போது அவர் என்ன சொல்கிறாங்க, சிஷ்யால் என்ன சொல்கிறாங்க, காசிக்கு முன்னாடி இந்த தண்டோரா போகிறாங்க பாருங்க, அவங்க இருக்கிற இடம் அதை வந்து முரசு முரசுன்னு ஒரு ஒரு வகையான மக்கள் இருக்காங்க. முரசு கொட்டுறாங்க பாருங்க, டங் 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 டங்குன்னு கொட்டுறாங்களே, அவங்க இருக்கிற இடத்துக்கிட்ட வந்திருக்கோன்னு அவங்க சொல்லும்போது சன்னியாசியோட வந்து உயிர் போயிடுச்சுங்க. இந்த சன்னியாசி அவங்க என்ன பண்ணாங்க, சாமி வந்து காசியை பார்க்கணுன்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பூத உடம்பை வந்து அங்கே எடுத்துன்னு போய் காசியில் வந்து தண்ணி எடுத்து புரோஷனம் பண்ணிவிட்டு திருப்பி அவங்க வந்த அந்த ஊருக்கே சொர்ணபுரிக்கே வந்து அவரை வந்து சன்னியாசிங்கள்லாம் அடக்கம் பண்ணுவாங்க. அடக்கம் பண்ணிவிட்டு இது பண்ணாங்க. ஆனால் இந்த சன்னியாசி வந்து அந்த முரசு கொட்டுற அந்த ஊரில் வரும்போது அவர் உயிர் போச்சு பாருங்கள். பொதுவாகவே எப்படின்னாங்க, ஒருத்தன் சாகும்போது என்ன நினைக்கிறானோ அதுதாங்க அவனுக்கு. அதனால தான் மனுஷன் வந்து க வாயில் வந்து நல்ல வார்த்தை பேசணும், நெகட்டிவாக எதிர்மறையான பேச்சே பேசக்கூடாது, பாசிட்டிவாக தான் பேசணுன்றது. எது அது சொல்லும்போது இந்த மாதிரி நம்ம பாசிட்டிவாக பேசினோம்னா ஆகாசத்தில் ரெண்டு பறவை போகுங்க. அந்த பறவை வந்து எத்தனையோ வருஷமாக இருக்குதுங்க. அவர் வடக்கு வடக்குலேருந்து தெற்கு நோக்கி போகுங்க. அந்த பறவை வந்து ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லுங்க. அப்படின்னா நீ என்ன சொல்கிறியோ அதே நடக்கணும்னு சொல்லிட்டு நீ நல்லா இருப்ப. அதனால தான் கல்யாணத்தெல்லாம் மோளம் கொட்டுறாங்க பாருங்க, கெட்டது காதில் விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நம்ம எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் பையனை பொண்ணை பிள்ளைங்கெல்லாம் அடிக்கிறது திட்டுறது இதுதானே. வாயில் நல்ல வார்த்தை பேசணுங்க. ஃபாலோமி. இப்போ என்ன பண்ணுறாரு இவர் வந்து அந்த முரசு க கொட்டுற அந்த ஊரில் வந்து இவர் ஆவி புரிஞ்சதால் அங்கேயே பிறந்தாருங்க. யார் இந்த சன்னியாசி வந்து அந்த இடத்துல பிறந்தார். அந்த இடத்துல இவருடைய பிறப்பு எப்படின்னா, முரசு கொட்டுறவனுக்கு பிள்ளையாக பிறந்து வாய் ஊமை பேச முடியாத சூழ்நிலையில் அவர் பிறந்து வளர்ந்தார். என்ன பண்ணாங்க, ஊமையன்னு பேர் வச்சுட்டாங்க. இவர் தினம் அவங்க அப்பா என்ன பண்ணுவாங்க, ஊரை வந்து முரசு கொட்டி எப்படி உஷார் உஷார் இப்போ இப்போ நான் சொல்கிறாங்க பாருங்க, அதை மாதிரி ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு சொல்லி திருடங்கள்லாம் வருவாங்க. எல்லா காலத்தையும் திருடன் இருக்கான், அந்த காலத்துலேருந்து ஜாகிரதையாயிருன்னு அவர் பண்ணுவாருங்க. ஒரு நாள் அவருக்கு என்ன ஆச்சு, ஒரு முக்கியமான அலுவலாக அடுத்த இடத்துக்கு போக வேண்டியிருந்தது. அன்றைக்கு நைட்டு அவரால் வர முடியாது. இப்போ நம்மளாம் க வர முடியலன்னா அதிகாரிங்கிட்ட போய் பர்மிஷன் வாங்குறோம் இல்லை, லீவ் லெட்டர் அப்ளிகேஷன் கொடுத்து வாங்குறோம் இல்லை. அதை மாதிரி ராஜா கிட்ட போயிட்டு, மன்னா நான் வந்து முக்கியமான அலுவலாக போகிறேன், நான் எனக்கு பதிலாக நான் என் பையனை விட்டுடுறேன் அப்படின்னா. சரி வேறு ஆள் இல்லை என் பையனை, சரி அவனை பார்க்க சொல்லு அப்படின்ட்டார் ராஜா. ஆனால் ராஜா என்ன பண்ணார், இவன் ஊமையன்னு சொன்னார். இவன் வந்து வாயை திறந்து பேச மாட்டான், டங்கு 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 டங்குன்னு முரசு மட்டும்தான் தட்டுவான் அப்படின்னும்போது, சரி பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் பரவாயில்ல, முரசு மட்டும் அவன் தட்டினான்னா ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அவனையே அவனையே பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னார். இவன் என்ன பண்ணான், டேய் இது மாதிரி அப்பங்காரன் சொன்னான், நான் வந்து அலுவலாக போகிறேன், நீ வந்து முரசு வந்து ஒன்று தான் பேச்சு வராத, முரசை மட்டும் டங்கு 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 டங்குன்னு எல்லா தெருவிலையும் தட்டிட்டு வீட்டுக்கு வந்துருன்னும் போது ம் தலையாட்டினான். இவன் என்ன பண்ணான், அதாவது நாலு ஜாமம் இல்லை, நாலு ஜாமத்தில் இந்த நடு ஜாமத்தில் சொல்கிறாங்க, இவன் பேச மாட்டான்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க, இவன் ஞானியாச்சே, ஞானி தானே இப்போ ஊமையாக பிறந்திருக்கான். அவன் சொல்கிறான், ராஜா ஃபாலோ பண்ணின்னு வராருங்க, இவன் என்ன பண்ணுறான், ஒழுங்காக பண்ணுறானா, வேலை பண்ணுறானா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்போது என்ன ப இவன் என்ன சொல்கிறான், இவன் பேசும்போது இந்த மோளம் தட்டிக்கினே மாதா நாஸ்தி பிதா நாஸ்தி பிராதா நாஸ்தி சகா நாஸ்தி, எல்லாம் நாஸ்தி நாஸ்தி ஜாகிரதகா ஜாகிரதகான்றான். எப்படின்னா உலகத்தில் வந்து அம்மா நிலையில்லை, அப்பா நிலையில்லை, அண்ணன் நிலையில்லை, தம்பி இல்லை, யாரும் நிலையில்லை, வாழ்க்கையை வந்து ஜாகிரதையாக நீ நீ அணுகு அப்படின்னு. ராஜாவுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இவனுக்கு பேச தெரியாதுன்னு சொன்னாங்க, இவன் வந்து ஊமை என்னாங்க, இப்படி பேசுகிறானே, அழகான வார்த்தை சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாருங்க. அடுத்த நாள் ரொட்டீனாக வர்றதுக்கு அந்த பையன் வந்து, அவங்க அப்பங்காரன் வந்தான் பாருங்க, நீ முதல்ல உன் பையனை இங்கே வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சபைக்கு கூப்பிட்டுன்னு வா அப்படின்னு சொன்னாருங்க. உன் பையன் வந்தான் சபைக்கு, பா பேசாமல் நின்னான். நேற்று நீ ப நீ பேசின வேதாந்தத்தை நான் கேட்டேன், உன்னுடைய வேதாந்த முரசு நான் கேட்டேன், என்ன அழகாக நீ சொன்ன, அருமை அருமை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அரசாங்கத்தில் உனக்கு என்ன வேலை வேணுமோ நீ வாங்கிக்கோ, என்ன வேலை வேணுமோ நீ செய்யு. அவரு ப என் பையன் பேசினானான்னாரு. ஐயோ உன் பையன் பேசினாயா, நல்ல வேதாந்தம் பேசினான், சித்தாந்தம் பேசினான், ஆ ரொம்ப அழகாக பேசினான் அவன் அப்படின்னும் போது, ராஜா நான் எனக்கு என்ன வேலை வேணும், உனக்கு என்ன வேலை வேணும் கேளு தரேன், எனக்கு ஒரே ஒரு வேலை கொடுங்க. என்ன, இந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்களே, கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டுன்னா கழுத்தை வெட்டுறது, தூக்குள்ள தொங்க விடுறது, அதுதான் பெரிய பனிஷ்மெண்ட்டு. நம்ம இந்தியாவில் வந்து அதை மாதிரி மேக்சிமம் பண்ணுறது கிடையாது, அந்த தண்டனை கொடுக்கறது கிடையாது. அந்த காலத்தில் அந்த தண்டனை கொடுக்குற அந்த இடத்துல நான் அவ நான் அவங்களையெல்லாம் வெட்டுறேன் நான் அப்படின்னா, என்னடா புது மாதிரியாக கேட்குறான்னா, இருந்தாலும் இவன் சொன்னான்னா சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை மாதிரி போனார். என்ன பண்ணான் அவன், அந்த இடத்துக்கு போனாங்க. அந்த இடத்துல போயிட்டு பெருசாக சிவனோட படம், பெருசாக விஷ்ணுவோட படம் எல்லாத்தையும் அங்கே வச்சான். எப்படின்னா இப்படி கழுத்து இப்படி வச்சுவாங்க பாருங்க, அதுக்கு முன்னாடி வந்து இருக்கணும். அவனை வந்து இன்னைக்கு தூக்குள்ள அவனை வந்து தூக்குள்ள தொங்க போகிறான், கத்தியால் வெட்ட போகிறான்னு அவனுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னுட்டு இவன் சொல்லி ராஜா வந்து அப்படியே செய்யினார். என்ன பண்ணாங்க, இவன் இவன் பக்கத்தில் குடிசை போட்டுட்டு இருக்கான். இவனுக்கு வந்து ஒரு கைதிக்கு இன்னைக்கு தண்டனை, மரண தண்டனை. அவனை வந்து பார்க்கும்போது அவன் வந்து அந்த படத்தெல்லாம் பார்த்து மனசு சந்தோஷப்படுறான். இப்படி இருக்கும்போது சட்டுன்னு இவன் வெட்டிட்டான். யார்? இந்த வேதாந்த முரசு அதெல்லாம் அவன் வெட்டிட்டான். வெட்டினான். இது என்னடா டிப்பிக்கலாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குதுன்னு இது ராஜாவும் இதை நோட் பண்ணுறாரு. இது என்ன ஆச்சு, யமலோகத்துக்கு போகுதுங்க. யமலோகத்தில் என்ட்ரி கம்மியாக இருக்குது. யமலோகத்தில் என்ட்ரி கம்மியாக இருக்குது. அதனால் என்ன ஏதுன்னு இவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்தா இது மாதிரி இருக்கான், இது மாதிரி இவன் பண்ணியிருக்கான்னும் போது அப்போது யமன் கேட்குறாரு, என்னன்றாரு. ஆமாங்க, மனுஷன் சாகும்போது என்ன நினைக்கிறானோ என்ன பேசுகிறானோ அதுதான் வருது. இவன் பகவானை நினைக்கட்டோன்ட்டு பண்ணுறான்னும் போது நல்ல காரியம்தான் பண்ணேன்னாங்க. இது வந்து வேதாந்த முரசுன்னு பேருங்க. இதை மாதிரி அரிய தகவல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டனை நீங்கள் த அடிச்சிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நல்ல அரிய தகவல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.